நாங்கள் இணைய ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் பாவங்களை கர்த்தர் மன்னிப்பீராக, எங்கள் அக்கிரமங்களிலிருந்து விடுதலை தருவீராக. எங்கள் சிந்தனைகளிலே தேவ சிந்தனைகளை ஆண்டவரை காண கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. Thank you Lord. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. எல்லா தடைகளையும் மாற்றுகிற தேவனுடைய வல்லமையை ஆண்டவரே நாங்கள் உணரச் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே அற்புதங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். விடுதலைகளை தந்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அநேக ஜனங்களை ஆண்டவரே கர்த்தர் ரட்சித்துக் கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய அற்புதத்திற்காக ஏங்கி நிற்கிறவர்களை ஆண்டவரே இன்றைக்கு கர்த்தர் அற்புதங்களினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவாகிய நீர் இந்த உலகத்திலே ஆண்டவரே மனித அவதாரத்திலே வாழ்ந்த பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அநேக ஊழியங்களை செய்தீர். அதிலே முக்கியமாக அநேக ஜனங்களை விடுவித்தீர், ரட்சித்தீர், ஆசீர்வதித்தீர். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினீர். ஆண்டவரே அநேக ஜனங்களுடைய கஷ்டங்களை மாற்றினீர், வேதனைகளை மாற்றினீர். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை இன்றைக்கும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நாங்கள் பலராய் சேர்ந்து அநேகரை ஆண்டவரை ஆசீர்வதிக்க, விடுவிக்க, ஆண்டவரே இருளின் அதிகாரத்திலிருந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அவர்களை மாற்ற ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. ரட்சிப்பு உண்டாகட்டும். அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும், ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படட்டும், ஜனங்கள் விடுதலை அடையட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கள்ள உபதேசங்கள் ஓய்ந்து போகட்டும், ஒளிந்து போகட்டும். ஹalleluya. ஆண்டவரே நல்ல ஊழியங்களை ஊழியர்களை எழுப்பும். ஆண்டவரே வைராக்கியமாய் உமக்கென்று பிரகாசிக்கிற ஊழியங்களை ஊழியர்களை கர்த்தர் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லா கஷ்டங்கள் வேதனைகளை மாற்றும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமக்காக உண்மையாய் உழைக்கிற போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த உலகத்திலே மாயைகளுக்கு தப்புவித்து ஆண்டவரே தப்புவிக்கப்பட்டு இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக அவர்கள் ஒவ்வொரு நாளும் காணப்படுகிறதை ஆண்டவரே இன்றைக்கும் நீர் உறுதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே வேதனை உண்டாக்குகிற வழி எங்களிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. இந்த நாளிலே பாவங்களுக்கு எங்களை தப்புவீங்க ஆண்டவரே. சிந்தனையிலே ஏற்படுகிற பாவங்களுக்கு எங்களை தப்புவீங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அக்கிரம சிந்தை என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அக்கிரம சிந்தையிலிருந்து எங்களை விடுவீங்க ஆண்டவரே. எங்களை ஒரு விசை கூட இந்த காலை வேளையிலே உம்முடைய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உள்ளும் புறமும் சுத்திகரியும், சிந்தனை பகுதிகளை சுத்திகரியும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். பார்வையை சுத்திகரியும், எங்கள் பேச்சை ஆண்டவரே பரிசுத்தமாக்கும், எங்கள் செவிகளை விருத்த சேதனம் உள்ளதாக்கும். ஹalleluya, ஹalleluya. எங்களை உமக்குள்ளே மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. வியாதிகளுக்கு எங்களை விடுவியும், ஆரோக்கியமாய் மாற்றும். ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா உம்மை துதிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. இந்த நாளிலே வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நிறைய வியாதியோடு ஆமென் கால் பண்ணி ப்ரேயர் பண்ண சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு சில புதிய ஆமென் இதுவரை பார்க்காத நபர்களை பார்க்க போகிறோம். போன் மூலமாய் அழைக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை விடுவிக்க வேண்டும், அற்புதங்களை செய்ய வேண்டும். ஹalleluya. ஆச்சரியமான விடுதலைகளை கர்த்தர் உறுதிப்படுத்த வேண்டும். ரகதலமா ஷேகரா தூராமா ரேமா தூலாமா ஷேரா தனமா. ஒரு பெரிய விடுதலையை தாங்கப்பா, ஒரு பெரிய மாற்றத்தை தாரும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயே தாரும், இன்றைக்கே தாரும். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஓ ஹalleluya. ஜெபிக்கிறவர்களா எங்களை மாற்றும். எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளிலே எங்கள் ஜெப ஆவி இன்னும் அதிகம் அதிகமாய் எழும்ப வேண்டும். ஜெப தூபங்கள் எழும்ப வேண்டும். ரகதலமா ஷிகரா தூரமல ரதனமா.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெப ஜெபிக்கிற ஜெப வல்லமை எங்களுக்கு தாரும். ஆமென். ஆங்காங்கே இருந்து பல தூரமான இடங்களில் இருந்தும் ஆன்லைன் மூலமா இணைந்து ஜெபிக்கிறவர்களும் உங்க வீட்டுல ஜெபத்தை பார்க்காதீங்க, எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரகதலமா ஷிகரா தூரமா ரீமா தூலாமா ஷேரா தலமா ரகதலமா ஷிகரா தியானா தூரமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற வல்லமையை தாங்க, ஜெப ஆவியை தாங்க. ரகதலமா ஷேலா ரகதன மன ரத நம. ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுகிற கிருபை இப்பொழுது எல்லாருக்கும் உண்டாவதாக. ராமா தூலா க ரகத ராமா. நிரப்புங்க, நிரப்புங்க. ராமா தூலாமா ஷேகரா தூராமா ரீமா தூலாமா ஷேரா தீமா ஹரா தூரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலே பரிசுத்த ஆவியின் வல்லமை, பரிசுத்த ஆவியானவரின் விடுதலை, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் எங்களை ஒரு விசை கூட இன்னும் அதிகம் அதிகமாய் நிரப்புவதாக. ரதலமா ஷேகரா தூராமா ரீமா தூலாமா ஷேரா தனமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதிகள் சுகமாகட்டும், பிசாசின் கிரியைகள் விலகட்டும், மந்திரவாதங்கள், செய்வினைகள், பில்லி சூனியங்கள், ஏவல்கள் இந்த நாளிலே வெளியேறட்டும் குடும்பங்களை விட்டு. என் தேவனுடைய வல்லமை இன்றைக்கு எங்களை தொடட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மருத்துவமனையிலே ஆண்டவரே வியாதியோடு இருக்கிறவர்களை விடுவியும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தவறான பழக்கங்கள், கஞ்சா, புகையில, ஆமென், அதுபோல மதுபானங்கள், சிகரெட், பீடி, இது போன்ற ஆண்டவரே தவறான ஆண்டவரே பழக்க வழக்கங்களினால் பாதிக்கப்பட்டவர்களை விடுவியும். ஆண்டவரே குடும்ப பிரிவினைகளை கர்த்தர் இன்றைக்கு மாற்றி ஒரு சமாதானமான குடும்பமாய், சந்தோஷமான குடும்பமாய் மாற்றுவீராக. பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிற பெற்றோருக்கு நற்செய்திகள் வரட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கணவன் மனைவி உறவிலே நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிலையை எட்டட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே நீ நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கரம் பிடித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து பாடுவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை கருத்தும்.
கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதி பாடி போற்றுவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதி பாடி போற்றுவோம். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. பசுமையான மேய்ச்சல் உள்ள இடத்திலே இளைப்பாற செய்கின்றார் இயேசு. பசுமையான மேய்ச்சல் உள்ள இடத்திலே இன்று இளைப்பாற செய்கின்றார் இயேசு. களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு, களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு கர்த்தர் என்னை அழைத்து செல்கின்றார். கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நாம் நடக்கும் பாதைகளை காட்டுவார், நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். நாம் நடக்கும் பாதைகளை காட்டுவார், நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். நீதியின் பாதையிலே நடத்துவார், நம்மை நீதியின் பாதையிலே நடத்துவார். நிழல் போல நம் வாழ்வை தொடருவார், நிழல் போல நம் வாழ்வை தொடருவார். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்றே பேசுவார். எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்றே பேசுவார். இறுதி வரை எப்போதும் நடத்துவார், நம்மை இறுதி வரை எப்போதும் நடத்துவார். இயேசு நாமம் வாழ்கவென்று வாழ்த்துவோம், நம் இயேசு நாமம் வாழ்கவென்று வாழ்த்துவோம். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதி பாடி போற்றுவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதி பாடி போற்றுவோம். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்காம் வசனத்தை நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்காம் வசனம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. அவருடைய ஆசையை பாருங்க. ஸ்தோத்திரம். யாரை தூக்குகிறாராம்? ஸ்தோத்திரம். யாரை தாங்குகிறாராம்? விழுகிற யாவரையும் ஆண்டவர் தாங்குகிறாராம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றாய் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு உதவியாய் நிற்கிறார். அல்லது ஸ்தோத்திரம், நல்ல அழகானவர்களை நேசிக்கிறார். அல்லது பணம் படைத்தவர்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்க உதவி செய்கிறார் என்றெல்லாம் இல்லை. திறமையானவர்களுக்கு துணையாக இருக்கிறார். இல்லை நல்ல ஜெபிக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் உதவி செய்வார் என்று கூட இல்லை. ஆண்டவர் விழுகிற யாவரையும் ஜெபிக்க முடியாமல் அல்லது பொருளாதார நிலையிலும் வியாதிப்பட்ட நிலையிலும் கடினமான சூழ்நிலையிலும் கடந்து போகிறவர்கள், விழப்போகிறேன் என்று சொல்லுகிறவர்கள், அந்த ஒரு செகண்ட் விழப்போவது, அதாவது விழுவது என்று சொல்லுவது வேண்டுமென்றே யாரும் விழுவது கிடையாது. இந்த ஸ்லோ மோஷன்ல மெதுவாக அப்படியே விழப்போற மாதிரி அப்படி விழுறதும் கிடையாது. விழுவது என்று சொல்லுவது ஒரு திடீரென்று ஏற்படுகிறதான ஒரு சமநிலை மாற்றம். போய்க்கொண்டே இருப்போம், திடீரென்று நாம் நடக்க முடியாதபடிக்கு நம்முடைய பேலன்ஸ் தவறிவிடும், சமநிலை தவறிவிடும். திடீரென்று நடக்கிற ஒரு காரியம். அந்த சூழ்நிலையில கூட விரைவாய் வந்து அவர் தாங்குகிறாராம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய கணிப்பு தவறுகிற நேரம்தான் விழுகிற நேரம். நாம் திறமை என்று சொல்லி நினைக்கிற காரியம் நம்மை கைவிடுகிற நேரம்தான் விழுகிற நேரம்.
நம்முடைய முயற்சிகள் தோல்வி அடைந்திருக்கிறது என்று தெரியாமலேயே ஸ்தோத்திரம், ஒரு நிமிடத்தில் அல்லது ஒரு நொடியில் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த விழுகை ஏற்பட்டுவிடும். நாம் விழுந்து போகிறோம் என்று நினைத்தால் ஒருவரும் அதை சம்மதிப்பது இல்லை. முயற்சி செய்து எழும்பி விடுவோம். சில நேரம் தடுமாறும் பொழுது முயற்சி செய்து பேலன்ஸ் பண்ணி எழும்பி நல்ல வேளை விழலை என்று சொல்லுகிறோம். விழுந்திருந்தா தலையில அடிபட்டிருக்கும், இல்லை கை உடைஞ்சிருக்கும். ஆனால் அதையும் தாண்டி விழுகை என்பது நாம் நினையாத நேரத்தில் வருகிற ஒரு மாற்றம். அந்த சடுதியான மாற்றத்தை கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க விட மாட்டாராம். அல்லேலூயா. விழுகிற யாவரையும் அவருக்கு சிறியோர் என்றும் அல்ல, பெரியோர் என்றும் அல்ல, வாலிபர்கள் என்றும் அல்ல. ஸ்தோத்திரம். சில நேரங்களில் நம்முடைய விழுகையானது நாம் நம்புகிற காரியம் பொய்த்து போகிறபடியினால் அல்லது பொய்யான காரியத்தை மாயையான காரியத்தை மெய்யென்று நாம் நம்புகிறபடியினாலும் விழுகை ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட விழுகை நேரத்திலும் சிலரை கவனித்து பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் வேண்டுமென்றே பாவம் செய்வது போல தோன்றும், வேண்டுமென்றே சில தவறுகள் செய்வதை போல தோன்றும். ஆனால் அவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் ஏதோ ஒரு மாயையிலே சிக்குண்டு அதை செய்து விடுகிறார்கள். அவர்கள் விழுகை அவர்களாலேயே கணிக்க முடியாததாய், நினைக்க முடியாததாய், அவர்கள் நினையாத காரியமாய் இருக்கிறபடியினால் விழுகிற நேரத்தில் அவர்களுக்கு தெரியவில்லை. பிறர் கைதட்டி சிரிக்க ஆரம்பிப்பார்கள். ஸ்தோத்திரம். ஏளனம் செய்ய ஆரம்பிப்பார்கள். அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களோடு நான் நிற்க மாட்டேன், உன்னோடு நான் நிற்பேன். அல்லேலூயா. விழுகிற யாவரையும் தாங்குகிறாராம். அவர் தோளின் மேல் சுமக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் அவர் நம்மை தாங்குகிற தேவன், ஏந்துகிற தேவன், சுமக்கிற தேவன், தப்புவிக்கிற தேவன். அல்லேலூயா. அப்ப தாங்குகிறார். ஸ்தோத்திரம். நம்ம எவ்வளவு தாங்க முடியும் யோசித்து பாருங்கள். ஒரு ஒருவர் விழப்போகிறார், அவரை பிடிக்க போய் நம்மளும் சேர்ந்து விழுந்துருவோம் சில நேரங்களில். ஆகவேதான் ஊழியம் செய்கிற நேரத்திலே ஊழியக்காரர்களாகிய ஸ்தோத்திரம் என் போன்ற ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், முடிந்த அளவிற்கு தூக்க வேண்டும், முடியாத அளவிற்கு அவரிடத்திலே சொல்ல வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. எங்களால் முடிந்ததை கண்டிப்பா நாங்கள் செய்யணும், செய்யாம இருக்கக்கூடாது. அது தகுதியானது. செய்யாமல் விடுவது பாவம். செய்ய திராணி இருக்கிற காரியத்தை செய்யாமல் விடுவது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். திராணி இருந்தும் செய்யாமல் போனால் அது பாவம். ஆனால் ஸ்தோத்திரம், திராணி இல்லாதவற்றுக்கும் சேர்ந்து செய்ய முயற்சித்து நானும் விழுந்து போகாதபடிக்கு ஆண்டவருடைய பாதத்திலே அவைகளை வைக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு ஆலோசனையாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உதவி செய்கிறது முடிந்த அளவிற்கு செய்யுங்கள், முடியாத அளவிற்கு தேவனை நோக்கி பார்க்க அவர்களுக்கும் உங்களுடைய கைடன்ஸை கொடுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஐயோ செய்ய முடியலையே, என்னால முடியலையே, பதற்றப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. ஆண்டவரே, என்னை விட அவர்கள் மேல் கரிசனையாயிருக்கிற தேவன் நீர், அவர்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள். அவர் எப்படியும் வாசலை திறந்து கொடுப்பார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும், அது ஒருவேளை இப்பொழுதுதான் வருகிறவர்களோ அல்லது ஏற்கனவே வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வசனம் தெரிந்தவர்களோ, யாராயிருந்தாலும் எல்லாரையும் ஆண்டவர் தாங்குகிறார். அவர் எவ்வளவு பெரிய தேவன், எல்லாரையும் தாங்குகிறாராம். நம்ம ஒரு நேரத்தில் ஒரு ஆளை தாங்குவதே பெரிய காரியம். ஸ்தோத்திரம். பலமுறை ஒருவரை தாங்க போய், ஸ்தோத்திரம், ஒருவரை காப்பாற்ற போய் அந்த சுழலிலே சுற்றி சிக்கி, ஸ்தோத்திரம், தண்ணீரிலே இழுத்து கொண்டு போகப்பட்டவர்கள் ஏராளம் ஒருவரை காப்பாற்ற போய். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, ஒரே நேரத்திலே எல்லாரையும் தாங்குகிறதற்கான வல்லமை உடைய தேவனாயிருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகள் யாவரையும் மாத்திரமல்ல, நான் இன்னும் சற்று ஆழமாய் சொல்லுகிறேன், உங்கள் எல்லாவற்றையும் தாங்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. யாவரையும் என்று சொல்லும் பொழுது யாவருக்கும் இருக்கிற பல பிரச்சனைகள். ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரே நபருக்கே பல பிரச்சனைகள் இருக்கிறது. வியாதி இருக்கிறதா? ஆமா. கடன் இருக்கிறதா? ஆமாம். ஸ்தோத்திரம். மனவேதனை இருக்கு? ஆமா. குடும்ப பிரச்சனை இருக்கிறது, பிள்ளைகள் பிரச்சனை இருக்கிறது, தொழில் பிரச்சனை இருக்கிறது, ஸ்தோத்திரம், வீட்டு பிரச்சனை இருக்குது, நிறைய பொருளாதாரம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஆனால் ஒருவருடைய பாரத்தை மாத்திரமல்ல, பலருடைய பாரத்தை தாங்குகிற அல்லது பலருடைய விழுகையை தாங்குகிற தேவன். ஆமென். அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. The Lord upholds all who fall and lifts, lifts up all who are bowed down. ஸ்தோத்திரம். அதாவது அவர்களே விழவில்லை, பிறர் இவர்களை விழத்தள்ளுவார்கள் அல்லவா, மடங்கடிப்பார்கள் அல்லவா, தோற்று போகச் செய்வார்கள் அல்லவா, அவர்களையும் ஆண்டவர் தூக்கி விடுகிறாரா. அல்லேலூயா. அவர்களாக விழவில்லை, நாங்களா இல்லைங்க, அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க. எத்தனை பேர் இன்றைக்கு சொல்லுகிறோம், அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு ஸ்தோத்திரம் அஞ்சு லட்சம் தான் கடன் இருக்கு, ஆனா எனக்கு வர வேண்டியது பதினஞ்சு லட்சம் இருக்கு, என்னை ஏமாத்திட்டாங்க, கொஞ்சம் ஒரு வழி திறந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆமென். இதுதான் மடங்கடிக்கப்படுகிற அனுபவம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் தூக்கிவிட வல்லவராயிருக்கிறேன். ஹல்லேலூயா.
என்ன செய்வார்? அப்படியானால் எங்கெங்கே கிரியை செய்ய வேண்டுமோ அங்கெங்கே கிரியை செய்வார். யார் யாரிடத்துல பேசுறோமோ அவர்களிடத்துல பேசுவார். இதற்கு உள்ளே நிறைய வேலை நடக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதிகமான காரியங்களை ஆண்டவர் செய்துதான் ஒரு காரியத்தினுடைய பலனாக ஆண்டவர் அதை வெளிப்படுத்துவார். ஸ்தோத்திரம். அப்ப அதுக்குள்ள நிறைய வேலை இருக்கு. ஆபரேஷன் பண்ண போறாங்க, திரும்பி வராங்க. ஆபரேஷன் ஆபரேஷன் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் வேலையா? ஆபரேஷன் பண்ண போனாங்க, அங்கே மயக்க மருந்து கொடுக்கப்படுகிறது, அங்கே ஆயுதங்கள் எடுக்கப்படுகிறது, பலர் பல மருத்துவர்கள், அங்கே மயக்க மருந்து நிபுணர்கள் மாத்திரமல்ல செவிலியர்கள் போன்ற பலர் அங்கே வருகிறார்கள். பலர் சேர்ந்து அதை வெட்டுகிறார்கள், அதை அதற்குள்ளே இருக்கிற பிரச்சனையை மாற்றுகிறார்கள், அதை சரி செய்கிறார்கள், பிற்பாடு அதை சரியா என்று பார்த்துவிட்டு தையல் போடுகிறார்கள். பல வேலைகள் முடிந்து எல்லாம் முடிஞ்சு வெளியில வராங்க. அப்போ ஒரு வேலை நடப்பதற்கு பல பின்புலத்தில் வேலைகளை ஆண்டவர் செய்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தூக்கிவிட வேண்டுமானால் பல இடங்களிலே கர்த்தர் கிரியை செய்வார். ஆகவே இந்த வசனத்தை மாத்திரம் வைத்து ஜெபியுங்கள். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இந்த வசனத்தை உங்கள் ஜெபத்தில் இன்றைக்கு பயன்படுத்துங்கள். ஸ்தோத்திரம். இதை திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படி என்னை தாங்குங்க, என்னை தூக்கி விடுங்க என்று சொல்லி சொல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை இன்று இரவிற்குள்ளாக இன்றைய மன்னாவாய் கொடுத்தபடியினால் அதை நிறைவேற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, எவ்வளவோ பாரங்கள், கஷ்டங்களோடு, வேதனைகளோடு உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளை துவக்கி இருக்கலாம். ஆனால் தெளிவாய் கர்த்தர் சொல்லியிருக்கிறீர், ஆண்டவரே, விழுகிற யாவரையும் தாங்குகிற தேவன், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தேவன் என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கிலே சொன்ன வார்த்தை இன்றும் நிறைவேறும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, மனவேதனைகள் மாறட்டும், கண்ணீரும் கவலைகளும் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், ஆச்சரியமான விடுதலைகள் உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவனுடைய சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தாங்குங்க, தூக்கி விடுங்கப்பா. ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை, வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். ஆண்டவரே, பிசாசின் போராட்டங்களினால் பாதிக்கப்பட்ட எந்த குடும்பங்களாக இருந்தால் அவைகளையும் கர்த்தர் இன்றைக்கு விடுவியும். பிள்ளைகளுடைய படிப்புகள், பெரியோருடைய வேலைகள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள், பிரயாணங்கள், அலைச்சல்கள் ஆண்டவரே புதிய முயற்சிகள், ஆண்டவரே வேலைக்கா வேலை தேடுகிறதற்கான காரியங்கள், ஆண்டவரே ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபங்களுக்குரிய பதில்களை இன்று எங்களுக்கு தாரும். இன்று மாலையில இன்னாசியர்புரத்தில் நடக்கிற ஜெபங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே காலை பதினோரு மணிக்கு நடக்கிற பெண்கள் ஜெபத்தை ஆசீர்வதியும். தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கட் பண்ணிட்டியா? நம்ம பிரதர் செல்வகுமார் ஜூலியட் சிஸ்டர் அவங்க.